இந்த நட்சத்திரம், இந்த 12 ராசியில் இந்த 27 நட்சத்திரத்துக்குள்ள உருண்டோடும் 9 கிரகங்களை தான் அது விளையாடுற விளையாட்டை தான் விதின்னு வச்சுருக்கான். அப்போ வானமண்டலத்தில் சூரியனை சுற்றி வரக்கூடிய கிரகங்கள் தத்தம் போக்கில் அது எந்த விதமான மாற்றமும் செய்வதில்லை. இது பொன்னையாவுக்காவோ அழகுசாமிக்காவோ லதாவுக்காவோ சாருக்காவோ மாற்றிக்கிறது இல்லை, அது ஓடிக்கிட்டு இருக்கு.
நிச்சயமாக.
அப்போ வானமண்டலத்தில் போய்கிட்டு இருக்கும்போது பூமி தன்னைத்தானே சுற்றி கொண்டிருக்கிறது. காலையில் சூரியனுடைய உதயத்தை காலையில் எந்த இடத்துல படுதோ அதைத்தான் நம்ம அந்த விடியற் காலை அப்படின்னு நம்ம சொல்கிறோம், சூரிய உதயம்.
ஆமாம், சொல்கிறோம். ஆமாம்.
அது எந்த ராசியில் விழுகுதோ அந்த இடத்த laknam அப்படின்னு நம்ம பாவிக்கிறோம். உதய laknam.
ம் ம்.
இன்றைக்கி ஐப்பசி மாதம், அது மாசி மாதம் 2ஆம் தேதி அப்படின்னா சூரியன் வந்து கும்பத்தில் 2 டிகிரிக்கு வந்திருப்பாரா அப்படின்னு நம்ம எடுத்துடலாம் இல்லையா?
ஆமாம் ஆமாம்
அப்போ காலையில் 6 அப்ராக்சிமேட் சூரிய உதயம் 6 மணின்னு வைங்க, 8 மணி வரைக்கும் கும்பம் ஓடும். இல்லை 8 நிமிஷத்தை வேணால் கழிக்கலாம், ஒரு டிகிரிக்கு 4 நிமிஷம், 8 நிமிஷத்தை கழிச்சுக்கலாம். 6 to 8 Kumbham, 8 to 10 Meenam, 10 to 12 மேசம், இப்படி 24 மணி நேரம். திருப்பி சூரியன் வந்து 3வது டிகிரி, அந்த டிகிரியில் ஒரு டிகிரி நகர்ந்து நிற்பார்.
ஆமாம், போகும்.
அப்போ இப்படி வரும்போது தான் இந்த பூமியினுடைய சுழற்சியில் மேற்கிலிருந்து கிழக்காக சுழல்கின்ற பூமி சூரியனுடைய ஒளி படுகின்ற இடம்தான் laknam.